பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்திலே அந்த ஆறாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே பேதுருவும் அவனோடு கூட இருந்தவர்களும் ஆண்டவராய இயேசு கிறிஸ்து சொன்னபடியே அந்தபடியே அவர்கள் செய்து மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே இதற்கு முன்னோட்டமாக நாம் பார்க்கும் பொழுது ஐந்தாம் அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார், அது சீமோனுடையதாய் இருந்தது. சீமோனுடைய படகுல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உட்கார்ந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சீமோனாகிய பேதுரு அவரை ஏற்றி கொண்டான், ஏற்றுக்கொண்டான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தொடர்ந்து ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று சொன்னான். இரண்டாவதாக படகிலே இருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையின்படியே அவருடைய ஆலோசனைப்படியே வலையை போட்டான், மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். உண்மையாகவே ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றுமில்லாத அவனுடைய வாழ்க்கையிலே, பேதுருடைய வாழ்க்கையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய படகுல ஏற்றி கொண்டான். ஏற்றி கொண்டது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தையின்படியே வலையை போட்டான், மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். உண்மையாகவே இந்த நாட்களில நாம் அதிகமாய் பிரயாசப்படுகிறோம், அதிகமாய் உழைக்கிறோம், அதிகமாய் ஓடுகிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில ஒன்றுமில்லை. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். மிகுதியான ஆசீர்வாதங்களை, மிகுதியான நன்மைகளை தருவதில் அவர் உண்மை உள்ள ஒரு வல்லமையான தேவன். மிகுதியான ஆசீர்வாதங்களை தருவதற்கு பேதுருவை போல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தையின்படியே நாம செய்ய வேண்டும். அவர் சொல்லுகிறபடி நாம செய்யும் பொழுது மிகுதியான நன்மைகளை, மிகுதியான ஆசீர்வாதங்களை நாம பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாம கீழே வாசிக்கும் பொழுது எட்டாம் வசனத்துல, நான் பாவியான மனுஷன் என்று வேதம் சொல்லுகிறது. மூன்றாவதாக நான் பாவியான மனுஷன் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்துல தன்னை ஒப்பு கொடுத்தான். ஆகவே அந்த நாட்களில நாமும் அவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து கீழே பதினொன்னு வாசிக்கும் பொழுது அவருக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இந்த நாட்களில் நாம் அவருக்கு ஒப்பு கொடுக்கிறது மாத்திரமல்ல, நாம் அவரை பின்பற்றி செல்ல வேண்டும். நாம் அவரை தொடர்ந்து பின்பற்றி செல்லும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிப்பார், நம்மை பயன்படுத்துவார், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். உண்மையாகவே இந்த நாட்களில வெறுமையான நம்முடைய வாழ்க்கை நிரப்பப்படுவதற்கு, நன்மையினால நிரப்பப்படுவதற்கு, மிகுதியான நன்மையினால ஆசீர்வாதங்களால நிரப்பப்படுவதற்கு நாம் அவரை சொந்த இரட்சகராக நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறபடியே நாம செய்ய வேண்டும், நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும், தொடர்ந்து நாம் அவரை பின்பற்ற வேண்டும். தேவன் தொடர்ந்து உங்க வாழ்க்கையை, உங்க குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். மிகுதியான நன்மையினால, மிகுதியான ஆசீர்வாதத்தினால அவர் உங்க வாழ்க்கையை, உங்க குடும்பத்தை அவர் நிரப்புவார். உங்க வெறுமைகளை கர்த்தர் மாற்றுவார், அவர் உங்களை நடத்துவார். ஜெபம் பண்ணும். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான உம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. மிகுதியான நன்மையினால, மிகுதியான ஆசீர்வாதங்களால நீ நிரப்புகிற தேவன் அருமையான நம்முடைய பிள்ளைகளை என் தேவன் தாமே ஆசீர்வதிப்பீராக. சகலத்திலையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, சகல காரியத்திலையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லா வெறுமைகளையும் என் தேவன் மாற்றும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.